தமிழ்நாடு முன்னேறி வருவதாக கூறினார். ஆயிரம் பெண்கள் இருக்கும் இடம் அமைதியாக உள்ளதாகவும் இதுதான் பெண்களின் வளர்ச்சி என்றும் தெரிவித்தார்.
சொல்லட்டுங்களா?
சமூகத்தில் ஏற்றத்தாழ்வுகளை நீக்கவே திமுக உருவாக்கப்பட்டது என்று கூறிய முதலமைச்சர்,
எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு வந்து காட்டு கம்பரிசி சாதம் செய்ய போறா.
நிறுத்தி பேசு.
பெண்கள் முன்னேறினால்தான் சமூகம் முன்னேற்றம் என்று கூறினார்.
அதுக்கு அரை கிலோ காட்டு கம்பரிசிக்கு ஒரு லிட்டரு தண்ணி வச்சிருக்குதுங்க.
மகளிருக்கான போரும் உரிமைகள், குடியுரிமை, விடியல் பயண திட்டங்களை பட்டியலிட்டு பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், திமுகவின் கொள்கைகளில் பாலின சமத்துவம் என்ற கொள்கை மிக முக்கியமானது என்று
தண்ணி தண்ணி காய வச்சாச்சு. தண்ணி காஞ்சோடனே கொதிக்குது. இது வந்து உடம்புக்கு நல்லதுங்க, நல்லா ஆரோக்கியமானது.
பெண்கள் சார்ந்த பணிகளில் தனியார் பணிக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் வருவதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்தார்.
குழம்பு சாப்பாடும் சாப்பிட்டுக்கலாம், தயிர் ஊற்றி சாப்பிட்டாலும் நல்லா இருக்குங்க. சுவையானது இது. குக்கர்லையும் செய்யலாம், குண்டாவிலையும் இந்த மாதிரி வச்சு செய்யலாங்க. கொஞ்ச நேரம் இப்படி கரண்டியில் தொலை விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கு.
தீட்ட முடியும் என்கிறோம். பெண்கள் கல்வியறிவை பெறணுங்கிற பங்கை அதனுடைய அடுத்த கட்டமா இன்றைக்கு பல்வேறு நகரத்திலேயே கல்வி செய்யக்கூடிய வகையிலான திட்டங்களை தீட்டி வருகிறோம்.
வெயில் காலத்துக்கெல்லாம் இது நல்லா சிறந்த உணவுங்க.
அதாவது மகளிர் உரிமை திட்டம், அதாவது உரிமை தோழி திட்டம், அது மறுபடியும் புதுமை பெண் திட்டம், தங்குவிடுதிகள் இருக்கக்கூடிய பெண்களுக்கான தங்கு விடுதி ஹாஸ்டல், இப்படி ஒவ்வொரு திட்டத்திலும் பெண்களுடைய கல்வி அறிவை பெறணும், பெண்கள் நல்ல வளர்ச்சியை தேடணும், பல்கலைக்கழகத்தில் அமைக்கணும்,
கம்பரிசி கொதிக்குதா?
ம் கொதிக்குது கொதிக்குது நல்லா.
பெண்களை வல்லமையாக கிரியேட் பண்ணணும். பெண்களுக்கான திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு நாம்
சொல்லு.
அது கொதிச்சுக்கிட்டு இருக்குது, கொதிக்குது, நல்லா கொதிக்குது.
செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம். இதனுடைய காரணம் பெண்கள் இருந்தால்தான் ஒரு சமூகம் முன்னேற்றது.
கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் ஆகணும்.
இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். இணைந்திருங்கள் நியூஸ் செவன் தமிழோடு.
வேக வேக கிளறி விட்டுட்டே இருக்கணும்.
வேக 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 கிளறி விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கு.
வேண்டாம்.
டிசம்பர் முப்பத்தி ஒன்று முதல் தினமும் காலை ஆறு முப்பது மணிக்கு காலை.
கம்பு சாப்பாட்டுக்கு குழம்பு என்ன குழம்பு?
கம்பு சாப்பாட்டுக்கு கார சட்னி, வெங்காயம், பூண்டு, துவரம் பருப்பு இதெல்லாம் எண்ணெயில் வணக்கி ஆட்டுறது.
கார சட்னி போட்டு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும்.
அருமையாக இருக்குது, நல்லா இருக்குது.
பழங்காலத்தில் இதை சாப்பிட்டதுனால தான் உடம்பு திடகாத்திரமாக இருந்தாங்க.
திடகாத்திரமாக நல்லா இருக்குது.
இந்த காலத்தில் நம்ம அதெல்லாம் மறந்துட்டோம்.
மறந்துட்டா.
அரிசியாக போட்டு குக்கரில் வச்சு வச்சு சோ சமைச்சு சாப்பிட்டு
சென்னை குமுதம் வளாகத்தில் இரண்டாவது மலர் கண்காட்சியை முதலமைச்சர்
ஆமாம்.
ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கிறோம்.
மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார்.
சின்ன வெங்காயம், பூண்டு இது எடுத்துட்டு வாங்க.
தமிழ்நாடு தோட்டக்கலை சார்பில் இன்று தொடங்கிய மலர் கண்காட்சி ஜனவரி பதிமூன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ளது.
இதெல்லாம்
காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரை கண்காட்சியை பார்வையிட மக்கள் அனுமதிக்கப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
போதும். கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் எடுத்து வச்சா அப்புறமா எல்லாம் இது பண்ணிக்கலாம்.
கோவை, ஊட்டி, கிருஷ்ணகிரி, கொடைக்கானல் பகுதிகளில் இருந்து கொண்டுவரப்பட்ட ஐம்பது வகையான மலர்கள் மற்றும் முப்பது லட்சம் மலர் தொட்டிகள் கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன.
நல்லா கொதிக்குது பாருங்க, எப்படி கொதிக்குது பாருங்க கம்பு சோறு.
அரிய வகை செடிகள் மற்றும் மரங்களும்
அப்படி
போங்க போங்க போய் எடுங்க.
காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன.
சொல்லணும்.
அங்கே போய் எடுங்க. அவிய
இந்த மலர் கண்காட்சியில் பெண்கள், குழந்தைகளை கவரும் வகையில் கோடை உணர்ச்சியும் மரங்களின் வடிவங்களில் அலங்கார வளையங்கள்.
எதுக்கு சவுண்ட் இல்லாத இதை வைக்காத பார்த்து கிளறுடா.
சாப்பாடு கம்பு சோறு நல்லா கொதிக்குதுங்க. காட்டு கம்பரிசிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க, குளிர்ச்சியானது உடலுக்கு. கொதிச்சு வர வர நம்ம தண்ணி பத்தலைன்னா தண்ணி தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு வச்சுருக்கிறோம், அதை ஊற்றிக்கணும். ஊற்றி அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா வேக வச்சிடணும். பசு வெண்ணெய் மாதிரி வெந்துடுங்க. நல்லா கொதிச்சு வர வர அப்படியே அடிக்கு ஒரு வாட்டி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சாலே போதுங்க கொதிக்கும் பொழுது. கொஞ்சம் நேரம் மூடி வச்சு அப்படியே வேக வைக்கலாங்க. என்ன இது ஐட்டங்கள் போட்டு செய்யறது, எப்படி செய்யறது?
இரு இரு. ஆ
கார வெங்காயம், பூண்டு, தக்காளி, ஒரு தக்காளி, வர மிளகா தேவைக்கேற்ப,
வெங்காயம் தொளிச்சு வச்ச வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரே ஒரு தக்காளி, சீரகம், மல்லி, வரமல்லி,
கொத்தமல்லி, புளி கொஞ்சம், துவரம் பருப்பு வறுத்து போடணும், வறுக்கணும்.
துவரம் பருப்பு வறுத்துடணும்.
வறுக்குடி
ஆ.
ஆஃப் பண்ணி தானே வச்சுருக்கு.
சாப்பாடு கெட்டியாகி வருது. சாப்பாடு வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. இன்னும் கொஞ்சம் நறு நறுன்னு இருக்குதுங்க, இன்னும் கொஞ்சம் வேகணும். தண்ணி குறைவாக இருக்குது, அதனால் நம்ம சுடுதண்ணி செஞ்சு வச்சுருக்கிறோம். தண்ணி கொஞ்சம் விட்டு இன்னும் கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வச்சு நல்லா வே வேகிற அளவுக்கு நல்லா வேக வச்சு அப்புறம் எடுத்துக்கலாம். ஆ துவரம் பருப்பு வறுத்துக்கிறதா?
துவரம்பருப்பு வறுக்கிறது நல்லா
எண்ணெய் எல்லாம் எதுவும் விடலை, சும்மா வறுக்கிறது தானே.
எண்ணெய் சும்மா வறுக்கிறது. சட்டி நல்லா வடை சட்டி காயிற அளவுக்கு வச்சுட்டு சூடான வரவு சூடானதுக்கப்புறம் துவரம்பருப்பு போட்டு நல்லா வறுக்கணும்.
சூடானதுக்கு சட்டி சூடானதுக்கப்புறம்
சிம்மில் வச்சு வறுக்கணுங்க.
இதுக்கு கடலைப்பருப்பும் போடுவாங்களே, அப்படி இல்லையா?
கடலைப்பருப்பு போடுவாங்க. இது துவரம்பருப்பு சட்னி. நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் வறுத்துக்கணுங்க. நல்லா வறுத்தாச்சுங்க. வரமிளகா மூணுங்க. அடுப்பு சிம்மில் வச்சு கொத்தமல்லி, சீரகம், இதுக்கு எண்ணெய் ஊற்றணுங்க. வெங்காயம் பூண்டெல்லாம் வணங்கறதுக்கு கம்மியாக ஊற்றினாலே போது. சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு பல்லு எடுத்துக்கணும். பூண்டு பூண்டு பருப்பு ஒரு ஆறு நல்லா எண்ணெயில் வணக்கணும். கம்மஞ்சாப்பாடு கிளறி விடுவோம். பாருங்களா எப்படி வந்துருச்சு. சிம்மில் வச்சு செய்யணுங்க. ஒரு பத்து அஞ்சு நிமிஷம் தான் இறக்கிடலாம் கம்மஞ்சாப்பாடு. நல்லா வணங்கினோடனே தக்காளி இதுலேயும் போட்டு வணக்கிடலாமுங்க.
போயிடும். பா பொம்மி பொம்மி
குட்டி
களைச்சு போய் தூங்கிட்டு இருக்கிறா. நைட்டெல்லாம் காவல் காத்துட்டு பகலில் தூக்கம் போடுறா.
அடாடாடாடாடாடாடா, குழந்தை தூங்குற மாதிரி தூங்குதா?
நான் வறுத்து ஆற வச்சு வச்சுருக்கிறேங்க. மிக்சியில் போட்டால் மிக்சி சூடாக சூடாக இருந்தால் மிக்சி போயிடு. நல்லா ஆற விட்டுன்னு உப்பு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கணும். புளி பாருங்க, கொஞ்சம் புளி, எவ்வளோ புளி இருந்தால் போதும். சேர்த்து எல்லாம் கலக்கி விட்டு மிக்சியில் போட்டு இந்த அரைச்சா சட்னி ரெடிங்க. அரைச்சிடலாம்.
எங்க காட்டு.
கம்மஞ்சாப்பாட்டுக்கு சுவையான துவரம்பருப்பு சட்னி ரெடி.
இது தாளிப்பு கொடுக்கணுமா?
தாளிக்க வேண்டியதில்லை, அப்படியே ஊற்றிக்கலாம். தாளிக்க வேண்டியதில்லை. கம்மஞ்சாப்பாடு போட்டு சாப்பிட்டா சுவையாக இருக்குது. சட்னி ரெடி, துவரம்பருப்பு சட்னி அருமையாக இருக்குதுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்க.